அடுக்கு மல்லிப்பூ இது. குண்டு குண்டு இருக்கு பூ. பாருங்க. இருக்கு பறிச்சுக்கலாம். இலை உருவி விட்ட பின்னாடி இந்த மாதிரி அரும்பு பிடிச்சிருக்கு. இந்த சீசன் தவறி கூட இலைங்க உருவி விட்டு கட் பண்ணும்போது, கட் பண்ணி விட்டு பண்ணும்போது பூ அருமையாக பூக்குது. அந்த பக்கம் போகலாம். வச்சிடும். இந்த காகித பூ ரொம்ப அழகான பூ. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான காகித பூ. பாருங்க, எவ்வளோ மொக்கு பிடிச்சிருக்கு இந்த செடிக்கு. ஒழுங்காக தண்ணியும் ஊற்ற மாட்டேன். ஏன்னா செடி அப்படியே ஒரு மாதிரி சோங்கிக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணியும் சரியாக ஊற்ற மாட்டேன். ஆனால் இப்போ இலைகளை பூரா உருவி விட்டுட்டு தண்ணி கொடுத்த உடனே செம்மையாக பூத்துருக்கு பாருங்கள். இந்த பூ மொத்தம் அரும்பே இருக்குது பாருங்க.
எப்படி இன்னும் ஒரு வாரத்துக்கு பூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு வாரத்துக்கு தேவையான பூ. அம்மா, பறிக்கிற ஒரு சுகம் இருக்கே இந்த பூ பறிக்கிறது. எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிக்கும் இந்த பூ பறிக்கிறதுனா. செம்ம உயிரே விடுவேன் அந்த பூ பறிக்கிறதுக்கு. அந்த அளவுக்கு எனக்கு இது மேலே இன்ட்ரெஸ்ட்டு. நானே செடி வளர்த்து இன்னைக்கு இந்த பூவை பறிக்கிறேன்னும் போது நினச்சி பார்க்க முடியல. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்னும் 2-3 டேஸில் நிறைய மொக்கு ஒரே டைமில் கும்பல வரும். இருக்கு பாருங்க அந்த சைடு. நான் அந்த சைடு எட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கு. செடிங்க அந்த பக்கம் போயிட்டு பறிக்க முடியாது. பறிக்கலாம், கொஞ்சம் சிரமப்பட்டு ஏறி வரணும். அந்த சைடு மூட்டைங்களும் போட்டு வச்சுருக்கேன். அது அப்படி தொட்டால் போதும், தொட்டா சனி மாதிரி பொசுக்குன்னு உடஞ்சி விழுந்துருது இந்த மொக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கு. இங்கே பாருங்க, கீழே அங்கெல்லாம் அடியிலெல்லாம் பிடிச்சிருக்கு பாருங்க மொக்கு. அடி எங்கே இங்கே துளிர் பிடிச்சதோ அங்கெல்லாம் பிடிச்சிருக்கு. இதுக்கெல்லாம் ஏதாச்சும் உரம் கொடுத்தோன்னா அந்த கேள்விக்கே எதுவும் இல்லை. தண்ணி தான், அந்த தொட்டியில் இருக்கிற மண்ணு தான் அதுக்கு ஃபஸ்ட்டு நான் செம்மண் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா அந்த செடிங்களுக்கு வேர் வர்றதுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியது மண் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் செடி அது தைரியமாக வேர் பிடிச்சி வளர்ந்து அந்த பூவை அழகாக கொடுக்கும். அந்த மாதிரி இருக்குது. நான் நேற்று பறித்தேன் கொஞ்சம் கனகாமர பூ, அது தனியாக கட்டி வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் இது கொஞ்சம் இருக்கு, கனமாக ஒரு பூ. இதையும் பறிச்சுக்கலாம். இது கொஞ்சம் செடியே விரியில இருந்தாலும் இந்த பூவோடு சேர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறேன். மாடியிலே கட்டி கொண்டு போயிடலான்ட்டு நூலெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன் நான். இந்த செடியில் ஒரே ஒரு பூ வச்சிருக்கு, வந்திருக்கு ஒரே ஒரு பூ, மிச்சம்லாம் இருக்கு. ஆனால் இது கொஞ்சம் லேட்டாக தான் உருவி விட்டேன். அது உருவி விடும்போது இதில் பூக்கள் இருந்துச்சு, அதனால் விட்டுட்டேன். இது லேட்டாக இலைங்க எடுத்து விட்டதுனால லேட்டாக தான் துளிர் பிடிக்குது. இப்போ தான் துளிர் அரும்பு கொஞ்சம் வைக்கிது, வைக்கும் இனிமேல். நம்ம இன்னொரு முல்லை செடிக்கு போவோம். முல்லை செடியை போயிட்டு அதில் பறிப்போம். இந்த முல்லைப்பூ செடியில் இப்போ தான் துளிர் நல்லா வச்சிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் இதுலேயும் நிறைய பூ கிடைக்கும். இதில் இடையில இடையில சில நாள் வந்து தண்ணி ஊற்றுற செஷன் வந்து மிஸ் ஆகிடுது. அதனால தான் அது லேட் ஆகுது. இல்லைன்னா இந்த துளிருங்க எல்லாமே இப்போ பூ வச்சிட்ருக்கோம். இப்போது அதனுடைய வளர்ச்சி கொஞ்சம் பாதிப்படைஞ்சிருது. தண்ணி ஊற்றுறது கொஞ்சம் லேட் பண்ணுறதுனால என்னைக்காச்சும் ஊற்ற முடியாத சூழல் ஏற்பட்டுருது. இங்கே ஒரு செடி இருக்குது, இந்த செடியிலையும் பறிச்சுக்கலாம். இது எதுக்கு இந்த வீடியோ கொஞ்சமாக பூ காய்ச்சாலும் எடுத்து போடுறேன்னா, நிறைய பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் எப்படி இது வளர்க்கறது, இது நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஊக்குவிக்கிற ஒரு வீடியோவாக இருக்கும். அதுக்காக தான் போடுறேன். இங்கே பாருங்க, செம்மையாக இருக்கு. நான் பறிச்சுட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, இவ்வளோ பூ கிடச்சிருக்குங்க. இவ்வளோ அழகாக இருக்குல்ல. அதனுடைய விதைகள் எவ்வளோ முளைச்சிருக்கு பாருங்க. இது ஒரு தர்பீஸ் செடி வருது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குல்ல. இது ஒரு முல்லைப்பூ. அது வந்து ரொம்ப பொடிசாக இருக்கும். இது கொஞ்சம் தடிப்பாக இருக்கும் இந்த மொட்டு. இது ஒரு டிஃப்ரெண்ட் வாசனை இருக்கும், அது ஒரு டிஃப்ரெண்ட் வாசனை இருக்கும். வாசனையில் லைட்டாக சேஞ்ச் இருக்குது. அதே மாதிரி அரும்பும் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அது இன்னைக்கு சாமிக்கு பூ பறிச்சாச்சு, நமக்கு தலைக்கு பூ பறிச்சாச்சு.